என்னதான் இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் பேரன்களுக்கு தாத்தா தானே. பேரன்களுக்காக தாத்தா செய்ய வேண்டிய வேலையையும் கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள். தலைவரோட இளைய மகளான சௌந்தர்யா அவர்களுடைய மகன் வேத் கிருஷ்ணா வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அடம் பிடிச்சிருப்பார் போல். இதை பார்த்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி வா உன்னைய நானே கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வரேன் அப்படின்னு ஸ்கூலுக்கு வேத் கிருஷ்ணாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போய் அங்கே இருந்த பசங்களோட ஒரு சில விஷயங்கள் ஜாலியாக பேசிட்டு அப்படியே கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். இதை வந்து அவருடைய மகளான சௌந்தர்யா அவர்களே சொல்லியிருக்காங்க. அவங்க வெளியிட்ட அந்த ரெண்டு புகைப்படங்களுமே இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக தலைவர் வந்து அவங்க பேரனை பார்த்து இவனை பாருங்களேன் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு புகைப்படம். கூடவே பார்த்திங்கன்னா இன்னொரு புகைப்படத்தில் ஒரு குழந்தை வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை அவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குது. தலைவரை பார்த்தா எல்லாருக்குமே அந்த ஆச்சரியம் வந்து தானாக வரும்.